நான் மிலிட்ரியாரா?
ம்.
Wellington military area.
போகிறானுங்க ட்ரெஸ் போட்டு.
எல்லாம் மிலிட்ரிக்காரங்க ஏரியா.
இது
98.3 Mirchi. This hour is brought to you in association with Mangalan Mangal மாபெரும் தங்க நகை மாளிகை, திருச்சி மற்றும் சேலம். இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் ஆனந்த் இன்டர்நேஷனல் ஸ்கூல், காளப்பட்டி.
பாரு, இதை வந்து வீடு கட்டி வைக்கிறாங்க. குளோபஸ் பீச் கவுண்டி. நம்ம மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பெரிய ஆளுங்க.
Real estate mafia.
வீடு வந்து 2 கோடி 3 கோடி கொடுக்குறாங்க.
விவசாய இடங்களை கூறு போட்டு விற்கும் மாஃபியா.
Mafia gang. சரி.
இடம்லாம் ஏறினது இவங்களால தான்ல.
ஆ,
இட விலையெல்லாம் ஏறிடுது.
ரியல் எஸ்டேட் தான்.
ம். மாஃபியாக்கள் உள்ளே போயிட்டு.
இதான்பா இந்த பிளாக் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த காஷ்மீரில் இறந்து போனாங்கல்ல, அப்போ வந்து அந்த இதை வந்து பிளாக் பிரிட்ஜுன்னு சொல்லி இதை ஓப்பன் பண்ணாங்க.
ம். ஆமாம்.
இந்த பிரிட்ஜை அவங்க இறந்தவங்களுக்கு காணிக்கைன்னு சொல்லி. இது உள்ளதான் ஆர்மி எல்லாம் ட்ரைனிங் ஃபுல்லாக இது உள்ளதான்.
ம்.
ஒவ்வொருத்தனும் எப்படி தெரியுமா இருப்பான் ட்ரைனிங் வரவன், அந்த மாதிரி இருப்பானுங்க. உடம்பு ஒல்லியா, ஆனால் ஆர்ம்ஸ் எல்லாம் பயங்கரமா.
இன்னும் மிலிட்ரிக்கு போகணுன்னு தான் இருந்தேன் நான்.
ஐயோ
சென்னைக்கு வராமல் இருந்தால் மிலிட்ரி போயிருந்தேன்.
அப்படியா?
இன்னும் போலீஸ் ஆகணும், இல்லைன்னா மிலிட்ரி வேணும். என் பையனை தான் அந்த மாதிரி உருவாக்க போகிறாங்க.
ஏ, ஒரு பையன்லாம் நமக்கு வேணாம்ப்பா, மிலிட்ரி எல்லாம் வேணாம்ப்பா. நல்லா படிக்க வச்சு நல்லா சூப்பரான வேலைக்கு அனுப்பணும்.
ஊட்டியா?
இது வந்து அருவங்காடுன்னு வாங்க.
அரவங்காடு. இப்போ நீங்கள் பார்க்குறது அரவங்காடு. ஊட்டியிலேருந்து 10 கிலோமீட்டர்ஸ் முன்னால் இருக்கு. இங்கேருந்து கூடலூர் 85 கிலோமீட்டர் இருக்கு. அரவங்காடை பார்க்காதவங்க இதில் பார்த்துக்கோங்க. எங்கள் ஆள் வண்டி அப்படி தான் ஓட்டுவாப்ல. பசங்க நான் சைடில் உட்காந்துருக்காம முன்னால் உட்காந்துருக்கேன்.
இதுக்குன்னு ஒரு கலர் மெயின்டைன் பண்ணணும்ல. எல்லா வீட்லையும் ஒரே கலர், ப்ளூ கலர் இல்லை எல்லோ கலரு இல்லை அந்த பிங்க் ரோஸ் கலர் அடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ரோஸ் கலரு ஃபாரினில் தான். அரவங்காடு. என்னன்னா இது வந்து நான் ஏன் பேச போகிறேன்னா, பாட்டை வர போட்டு விட்டீங்களா? இது
ஆஃப் பண்ற, ஆஃப் பண்ணிட்டா
எனக்கு ஷூட்டிங் எடுத்துருக்கேன்.
கட் பண்ணிட்டு போடு.
நான் டைலாக் பேசி போடணும் ஊரை பற்றி. அவன் ரிவேட்ஸ் வரா.
நம்ம என்ன எவ்வளோ கேப் போட்டு நிப்பாட்டுறோங்க.
எங்கே கேட்ப? இது கேட்பா, அது கொஞ்சம்
This is church வருகிறது.
நேர்த்து பாருங்க வீடுகளை. அரவங்காடு.
Aravankadu is famous for,
இங்கே என்ன ஃபேமஸ்ஸு?
அதாவது குண்டுகள் தயாரிக்கும் இடம். அதாவது இந்தியன் ஆர்மிக்கு இந்த குண்டுகள்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, அது வந்து இங்கே ஃபேமஸ்.
ஆமாம், இங்கே மண் வந்து குண்டு தயார்
ஃபேமஸ்னா இங்கே தான் தயாரிக்கிறாங்க அந்த குண்டுகளை.
ஃபேக்ட்ரிக்கு தான்.
ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்கு. அதாவது பீரங்கி குண்டுகள்னுவாங்க, ப்ளஸ் வந்து துப்பாக்கி குண்டுகள்னுவாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் இங்கே தான் வந்து தயாரிக்கிறாங்க. ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குண்டு தயாரிக்கிறப்ப நிறைய மக்கள் இறந்துருக்காங்க.
அதான் எல்லாம் குண்டு குண்டாக இருக்காங்களா? எப்படி
ஆமாம், அதாவது ஆமாம், குண்டு தயாரிக்கிறப்ப அது எங்கன்னா புராசியோ இல்லை ஏதாவது சம்திங் ஈபி அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்னால என்ன ஆகும்னா மக்கள் வந்து
வெடிச்சு? வேற வெடிச்சு
இறந்துருக்காங்க.
மேலே இருக்க கோயில்
ரொம்ப பேர் வந்து தன்னுடைய உயிரை கொடுத்துருக்காங்க இந்த நாட்டுக்காக.
நாட்டுக்காக அர்ப்பணித்த ஊர்,
ஆமாம், அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த ஊர் அருவங்காடு.
சிறப்பு வாய்ந்த அரவங்காடு.
நம்ம அந்த அருவங்காடோட ஃபேக்டரியை தான் இப்போ பார்க்குறோம். பாருங்க, லெஃப்ட்ல இருக்கு. This is ஆமாம் அருவங்காடு.
இதுவா
ஆமாம், cordite factory, cordite factory Aruvangadu. Yes,
இன்னும் ஊட்டி சீசன் ஆரம்பிக்கல, ஒரு வெயில் பட்டையை கிளப்புது.
அடுத்த மாதம் தானே வரும் season?
Season April May.
April May தான் season.
April end to May.
3 மாதம் இருக்குமா?
2 மாதம். ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஸ்கூல் ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அதனால் வந்து வரமாட்டாங்க.
வர மாட்டாங்க.
ஆனால் இப்போல்லாம் சீசன் எவ்ரி சாட்டர்டே, ஃப்ரைடே சாட்டர்டேன்றது சீசன் தான் இப்போ ஊட்டியை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், இப்போ இது வந்து முன்னெல்லாம் சிங்கிள் ரோடு இருந்துச்சு, வர பயப்படுறாங்க.
இப்போ எல்லாரும் ஈஸியாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போல்லாம் பைக்கில் வரையே வந்துடுறாங்க.